அன்பார்ந்த Valar Farm7 YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் ஈத்து செம்பூத்து சினை மாடு. இதனுடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன ஈத்தில் காலையில் 10, சாயந்தரம் 10, 20 லிட்டரு கறந்ததாக சொல்கிறாங்க. சுழி சுத்தமான மாடு இது. இன்னும் ரெண்டு ஒரு நாளில் கன்று ஈன்றோம். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 77,000 ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து தரதாகவும் சொல்கிறாங்க. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டிக்கு அருகில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் Valar Farm7 YouTube சேனலில் உங்கள் கால்நடைகளை விளம்பரம் செய்து விற்று பயன்பெற டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.